ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் வெற்றியின் ஐந்து அழகான அம்சங்கள் என்கிற தலைப்பின் முதல் பாகத்தை பார்க்கலாம். நமக்கும் பிறருக்கும் நன்மை பயக்கும் செயல்களை சிறந்த முறையில் செய்ய வேண்டும் என்கிற அழகான நோக்கத்துடன் இருக்கின்ற நாம் அனைவரும் விசேஷமான மனிதர்கள். பணியிடத்தில் பணிபுரியும் போதும், சந்தைக்கு செல்லும் போதும், படிக்கும் போதும், குடும்பம் மற்றும் நண்பர்களுடன் பழகும் போதும் அல்லது நமது உடலை கவனிக்கும் போதும் ஒவ்வொரு வகையிலும் வெற்றியை தேடுகிறோம். இது ஒரு ஸ்தூல அளவிலான வெற்றியாகும். அத்துடன் மனதின் அளவிலும் வெற்றி கிடைத்தால் அதுவே முழுமையான வெற்றியாகும். பெரும்பாலும் மகிழ்ச்சி மற்றும் திருப்தியாக இருப்பதுதான் பலருக்கு எல்லாமுமே ஆகும். மேலும் கல்வி, தொழில் மற்றும் செல்வத்தின் மகத்தான வெற்றி சிலருக்கு முக்கியமானதாக இருக்கிறது. சிலருக்கு இதையெல்லாம் செய்யும் போது மகிழ்ச்சி இல்லை என்றால் அது அவர்களுக்கு ஒன்றுமே இல்லை. இந்த செய்தியை படிக்கும்போது வெற்றியின் ஐந்து அழகான அம்சங்களை ஆராய்வோம். ஒன்று, வெற்றி என்றால் நிறைவை குறிக்கிறது. வெளியுலகிலிருந்து மரியாதை மற்றும் நல்ல பாத்திரங்களை நாம் அடிக்கடி தேடுகிறோம். ஆனால் நம் மனதின் அக உலகத்தின் பொக்கிஷங்களாகிய அமைதி, மகிழ்ச்சி மற்றும் சக்தி போன்றவற்றின் நிறைவை கவனிக்கின்றோமா? சில நேரங்களில் நாம் நிறைய சாதிக்கின்றோம், ஆனால் நாம் இருக்க வேண்டிய அளவிற்கு திருப்தி அடைவது கிடையாது. மேலும் தொழில் ஏணியின் உச்சியை அடைந்தவர்களை பொதுவாக நீங்கள் கவனித்திருப்பீர்கள். அவர்கள் மனசோர்வடைந்து இருப்பார்கள் அல்லது வேறு வேலையை தேடிக்கொண்டிருப்பார்கள் அல்லது விரக்தி அடைந்து இருப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் மக்களின் வெளிப்புற மரியாதையை பெற்றிருக்கிறார்கள். ஆனால் மனம் நிறைந்த அன்பு மற்றும் மக்களின் நல்வாழ்த்துக்கள் அவர்களின் வாழ்க்கையில் காணாமல் போகின்றன. இதன் காரணமாக அவர்களுக்கு லேசான தன்மை மற்றும் கவலையின்மை என்பது இருப்பது கிடையாது. சிலர் உடல் ரீதியாக நோய்வாய்ப்பட்டு உயர் இரத்த அழுத்தம் அல்லது நீரிழிவு நோய் அல்லது செரிமான பிரச்சனைகளால் பாதிக்கப்படுகின்றார்கள். இவை அனைத்தும் வெளிப்புற வெற்றியின் இலக்கை அடையும் போது ஏற்படுகின்ற மன அழுத்தத்தின் பின்விளைவாகும். எனவே அகவெற்றிக்கும் புற வெற்றிக்கும் இடையிலான சமநிலை இந்த நீண்டகால ஓட்டத்தில் உங்களை மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இலகுவாகவும் வைத்திருக்கும். ஓம் சாந்தி.